இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முதல்ல திரு துரைக்கருணா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன்.
சொல்லுங்க.
Pattali மக்கள் கட்சி நிலவக்கூடிய இந்த உச்சகட்ட மோதல் இனி அடுத்து என்னவா நடக்கும்? நேத்துல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கட்சியை ஏறக்குறைய கையில் எடுத்துட்டார் anbumani அப்படிங்கிற ஒரு நிலை தான் இப்போ வரைக்கும் இருக்குது. என்ன செய்தி சொல்லுது, என்ன புரிஞ்சுக்கலாம்?
சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பலமிக்க சமுதாய அமைப்பாக இருந்த வன்னியர் சங்கம், அன்றைய தினம் AK. Natarajan, Pallava மோகன், ரிட்டையர்டு IAS Subramani, வன்னிய அடிகளார், என்எம் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் என்எம் மணிவர்மா போன்றவர்கள் தான் அந்த வன்னியர் சங்கத்தை கட்டமைத்து அதை கொண்டு சென்றார்கள். ஒரு மிகப்பெரிய சமுதாய அமைப்பாக அது இருந்தது. அப்போது திரு Ramadoss அவர்கள் திண்டிவனத்தில் மருத்துவராக இருந்தவர். திரு AK. நடராஜனோட கொஞ்சம் நெருக்கம் பாராட்டி மாவட்ட தலைவராக அப்படியே மாநில பொறுப்பாளராக வந்து நாம் போராடி போராடி இப்படியே கோரிக்கைகளை வைப்பதை விட நாம் அரசியல் ஆட்சி அதிகாரத்திற்கு சென்றால் தான் முடியும், அதுக்கு அரசியல் கட்சி தேவை என்கிற அடிப்படையில் தான் Pattali மக்கள் கட்சியை தொடங்கி அதை வளர்த்தெடுத்து வருகிறார். இது ஒரு வித்தியாசமான அரசியல் கட்சி அப்படின்னு தான் தொடக்கத்திலே அதை சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இருந்தது. மாநில பிரச்சனையானாலும் தேசிய பிரச்சனையானாலும் மொழி பிரச்சனையானாலும் இலங்கை பிரச்சனையானாலும் முதல் அறிக்கை Ramadoss தான் கொடுப்பார். அதுதான் காலங்காலமாக இருக்கிறது. அப்படி ஒரு வளர்ச்சி பாதையில் இந்த திராவிட கட்சிகளோடு மாறி மாறி திமுக அண்ணா திமுகவோடு மாறி மாறி தேர்தல் கூட்டணிகளை வைத்து ஒரு 6-7 எம்பிக்கள் பெற்றார். மத்திய அமைச்சரவையில் இடம் பெறக்கூடிய அளவிற்கு கட்சியை வளர்த்தெடுத்தார். இங்கே ஒரு 18-20 எம்எல்ஏக்கள் வரைக்குமே சட்டப்பேரவைக்கு வருவதற்குரிய அந்த நிலைப்பாட்டை கொண்டு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்ததாக மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி என்று பேசப்பட்டது. அவர்களும் பேசினார்கள். ஒரு கட்டத்தில் இது சாத்தியம் இல்லைன்னு வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு பிரிக்கணுங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கோரிக்கையெல்லாம் முன்வைத்தார்.
ம் ம்
எனவே அவருடைய பங்களிப்பு Ramadoss அவர்கள், மரியாதைக்குரிய anbumani அவர்கள் பள்ளி மாணவனாக இருந்த காலகட்டத்திலேயே அந்த அரசியல் கட்சியை தொடங்கிட்டார்.
ம் இல்லை, இன்னைக்குமே anbumani என்ன சொல்றாரு, ராமதாசனுடைய கொள்கை தான், அவர் தான் மிகச்சிறந்த சமூக நீதி தலைவர், கொள்கை அவர் வழி, ஆனா கட்சி என் வழி அப்படிங்கிற ஒரு நிலையை அவர் ஏறக்குறைய சொல்லிட்டாரு இன்னைக்கு.
ஆமாம், அதுதான் இப்போ மாப்பிள்ளை அவர் போட்டிருக்க சட்டை என்னதுங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ
நீங்கள் இந்த விஷயத்தை பொறுத்தளவில் Pattali மக்கள் கட்சி என்பது முழுக்க முழுக்க வன்னியர் சமுதாயத்தினுடைய 100% அவர்களுக்கான கட்சியாக தான் அது இருக்குது.
ம் ம்
மருத்துவர் Ramadoss அவர்கள் யாரையெல்லாம் தொடக்கத்தில் தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்தாரோ அவர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட அந்த 50-60 வயது கடந்தவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்காங்க.
ம்
மரியாதைக்குரிய anbumani அவர்களை இளைஞரணின்னு போட்ட போதே ஒரு 70-80% Pattali மக்கள் கட்சியைச் சேர்ந்த மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் அவர் பின்னாடி அணிவகுக்க தொடங்கிட்டாங்க.
ம்
ஐயா வந்து இனி ஆலோசனை மட்டும் சொல்லுவார், சின்னவர் தான் கட்சியை வழி நடத்துவார் அப்படின்னு சின்ன ஐயா பெரிய ஐயான்னு தான் அது போச்சு. கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இன்னுமே அதிகமான ஆதரவு நிலைப்பாடு அவருக்கு வந்தது.
ம்
இந்த முரண்பாடு எங்கே வருதுன்னா, அந்த 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலின் போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணிவகுக்க வேண்டும், தேர்தல் கூட்டணி வைக்க வேண்டும். ஏன்னா மாநிலத்தை தாண்டி மரியாதைக்குரிய Ramadoss ஐயா வந்து திமுக அல்லது அதிமுக இவர்களோடு போனால் தான் ஓரளவுக்கு கணிசமான தொகுதிகளை பெற முடியும், தொகுதிகளுக்கு தேர்தல் செலவுக்கும் கணிசமான தொகைகளை பெற முடியும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் அவர் இருந்தார்.
ம் ம் ம்
ஆனால் திரு anbumani அவர்கள் எப்படின்னா, ஏற்கனவே மத்திய அமைச்சராக ஒரு முறை இருந்து அந்த தேசிய அரசியலில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பும் ஈடுபாடும் வந்ததுனால என்டிஏ கூட போனால் நமக்கு மக்களவையோ மாநிலங்களவையோ கிடைச்சதுன்னா நம்ம மத்திய அமைச்சரவையில் இடம் பெறலாம்.
ம் ம்
ஏற்கனவே இந்த அமைச்சராக இருந்தபோது நடைபெற்ற அந்த சில வழக்குகள், வம்படி வழக்குகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் கூட நம்ம சரி பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் என்டிஏல தான் அப்படின்னு சொல்லி அவர் போகிறாரு.
ம் ஓகே.
இவர் இந்த பக்கம் பேசுகிறாரு, கடைசியில் அவர் தான் ஜெயிச்சார்.
ம்
இப்போ அதிலிருந்தே தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு பனிப்போர் நடைபெற்று வந்தது.
ம்
அந்த பனிப்போர் வந்து எங்கன்னா, அந்த பொதுக்குழுவில் திரு Ramadoss தன்னுடைய மகள் வழி பேரன் முகுந்தனை கொண்டு வர்ற போது தான் நம்ம வெளிப்படையாகவே தெரிஞ்சது, ஒரு மைக்கை தூக்கி போட்டு போயிட்டார்.
பார்த்தோம். ம் ம்
அதுக்கடுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் நீங்கள் மாநாட்டிலையும் சரி, அவங்க ரெண்டு பேருடைய அந்த உடல் மொழி, முக பாவம் அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு இது சரியாக வரல அப்படின்னாங்க.
ம் கூட்டணியை நான் தான் முடிவு செய்வேன்.
அப்போ இந்த ரெண்டு பிரச்சனைகளை பார்த்த உடனே இவங்க மூத்த தலைவர்கள் பலருமே இல்லை இது சரியாக வராது, அப்பா புள்ள சண்டையை நம்ம தீர்த்து வச்சாதான் பாமகவுக்கு எதிர்காலம்னு போய் பேசி பார்க்குறாங்க, முடியலை.
ஆ ஆ முடியல. ஆனா இதுல இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, நேத்துல இருந்து பலரும் எழுப்பக்கூடிய கேள்வி, ரெண்டு பேருக்குமான மோதல் உரசல்கள் இருந்தாலும் இப்படி anbumani யை பத்தி பொது வெளியில ஒரு கடுமையா பேசக்கூடிய அளவுக்கு யாரோ பின்னிருந்து இயக்குகிறார்கள், பின்னிலிருந்து இயக்கக்கூடிய அந்த சக்தி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை anbumani ஆதரவாளர்கள் நேற்று எழுப்பிட்டாங்க. பலரும் இது தொடர்பா வந்து anbumani யோ இல்ல டாக்டர் Ramadoss ஐயோ பின்னணியிலிருந்து யாரோ ஒரு சக்திகள் இயக்குறாங்க, அதனாலதான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த சந்தேகத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, நிச்சயமாக அவங்க குடும்பத்துக்குள்ளே உள்ள பிரச்சனை, குடும்பத்தில் யார் அவரை இயக்குறார்கள் அப்படிங்கிறது. ஏன்னா திரு anbumani அவர்களை இளைஞரணியில் கொண்டு வந்து தலைவரை கொண்டு வந்தது, நான் சத்தியத்தை மீறி அவனை அரசியலில் கொண்டு வந்து மத்திய அமைச்சரெல்லாம் ஆக்கினேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த அளவிற்கு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிற பொழுது என்ன காரணங்கிறது நிச்சயமாக அந்த கட்சிக்குள்ளேயும் மற்றவங்களும் இருக்கும்.
ம் ம்
இப்போ இந்த பிரச்சனை என்பது இதில் இன்னொரு விஷயத்தை நான் இது தொடர்பற்றது என்றாலும் கூட சொல்லுகிறேன்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தில் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி இருந்த பொழுது மரியாதைக்குரிய இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு மு க அழகிரிக்கும் ஒரு சகோதர யுத்தம் நடந்தது. அப்போ மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் இருந்தது. அதை சமாதானப்படுத்துவதற்காக தென்மண்டல அமைப்புச் செயலாளர் மத்திய அமைச்சர்லாம் கொடுத்தார்.
ம்
கொடுத்தும் கூட சரியான ஒரு புரிதல் இல்லாமல் அழகிரி அவர்களுடைய செயல்பாடு இருந்ததனுடைய விளைவு அவரே பொது நிருபர்கள் மத்தியில் வந்து சொல்கிறார், அழகிரி என் மகனே இல்லை, ஏன் முன்னாடி வந்து என் பையன் ஸ்டாலின் 3 மாதத்துலேயே 6 மாதத்துலேயே செத்து போவான்னு சொல்கிறான், அதை எப்படி என்னால் புழுங்கி அந்த கோபாவேசத்தை நாங்கள் பார்த்தோம் பத்திரிகையாளர்கள் அங்கே இருந்தபோது.
ம்
அந்த அளவுக்கு இருந்தது. காலப்போக்கில் அதை வந்து சரி பண்ணிட்டாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவரும் அமைதி காத்துட்டார், இல்லை.
ம்
இப்போ இது அப்பா பையன் பிரச்சனை.
ம்
நேரடியாகவே இரண்டு பேருக்குமான ஒரு யுத்தமாக அந்த பனிப்போர் என்பது மிகப்பெரிய அளவில் யுத்தமாக மாறிடுச்சு.
ம் ம்
எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாருன்னா anbumani யை தொடர்பாக இவர் விமர்சித்த அந்த விமர்சனங்கள் என்பதுதான். நான் இன்றைய சூழல் அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்ல வரேன்.
ம் இல்லை, அந்த வார்த்தைகளே ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக தான் பேசுகிறார். ரொம்ப கூசாம போய் பேசுறாருங்கிற லெவலுக்கு பேசிட்டாரு.
ஆமாம் ஆமாம். அப்போ இனி இவர்களை இணைப்பதற்கான முயற்சியில் யார் ஈடுபட்டாலும் அது நிச்சயமாக அந்த உடைந்த கண்ணாடி ஒட்டாதுங்கிற மாதிரி தான் இன்றைய வரைக்கும் இருக்குது.
ஆ ம்
இனிமேலும் அதுதான் தொடரும்.
ம் ம்
இனிமேல் anbumani PMK, Ramadoss PMK என்று போவதற்கு கூட இருக்கிறது.
ம்
ஒட்டுமொத்தமாக anbumani பாமகவை கைப்பற்றி விடுவார் என்கிற பார்வையுமே இருக்கிறது. இந்த Pattali மக்கள் கட்சிக்கு வெளியிலிருந்து சோதனை வந்தது.
ஓகே, சரி,
பேராசிரியர் தீரன் தலைவராக இருந்த பொழுது தமிழ் பாமகன்னு ஒரு கட்சியை உருவாக்குனாங்க.
ஆமாம்,
மரியாதைக்குரிய இன்றைய தமிழக வாழ்வுரிமை கழக தலைவர் கொஞ்சம் பாமக இளைஞர்களை அழைச்சிட்டு வந்து அவருமே தமிழக வாழ்வுரிமை கட்சியினர்.
கட்சி. ம்
இன்னைக்கு பையனே கட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி. இது பாமகவிற்கு ஒரு மிகப்பெரிய சோதனை காலம். 2026 இந்த நிலை தொடர்ந்தால் ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை பாமக சந்திக்கும்.
ம்
மரியாதைக்குரிய ஐயா Ramadoss தான் பெற்றெடுத்து வளர்த்த Pattali மக்கள் கட்சியை தான் பெற்ற மகனிடம் கொடுத்து ஒதுங்குவதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய முதற்கட்ட பார்வை.
ஓகே. திரு துரை கருணா, இனி Pattali மக்கள் கட்சியின் எதிர்காலம் எப்படி இருக்கு? ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய ஒரு 10 மாதங்கள் தான் இருக்கு. கூட்டணி தொடர்பான பல்வேறு யூகங்கள், கணக்குகள்லாம் போடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இனி Pattali மக்கள் கட்சியின் எதிர்காலம் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எப்படி இருக்கும்?
பொதுவாக Pattali மக்கள் கட்சியை தொடங்கி இத்தனை ஆண்டுகள் வளர்த்தெடுத்த Ramadoss ஐயா அவர்கள் வந்து தன் கண் முன்னாலேயே கட்சி ஒரு சரிவை, பின்னடைவை நோக்கி போகிறது, இதை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு இந்த விஷயத்தை முன்னெடுத்து வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தெரியுது.
ம் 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 ம்
ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அவர் செய்த தவறு என்பது ஒட்டுமொத்தமாக 80-90% Pattali மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் anbumani பின்னாடி அணிவகுக்கு போயிட்டாங்க.
ம்
அதை மீட்டெடுப்பதற்கு பெரியவர் மருத்துவர் Ramadoss ஐயாவால் முடியாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
ம்
சின்ன ஐயா கைக்கு கட்சி போயிடுச்சுன்னு நீங்கள் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இப்போ சுதந்திரமான செயல்பட தொடங்கிட்டேன் அப்படின்ட்டு இப்போ வியூகங்கள்லாம் வகுக்கிறார்.
ம் ம்
ஒரு 3 வேலை திட்டங்களை கொடுத்துட்டாரு.
ம் ம்
அந்த கார்டு போடுறது, பூத்து கமிட்டி போடுறது, இதெல்லாம் இன்னும் பல வேலை திட்டங்கள் என்னிடம் இருக்கிறது, அடுத்தடுத்து நான் சொல்லுவேன்.
ம் ம்
இப்போது அந்த வேலை திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முழுமையான சுதந்திரம் எனக்கு கிடைத்து விட்டதுங்கிறார்.
ம் ம் ம்
அப்போ முழுமையான சுதந்திரம் என்பது Pattali மக்கள் கட்சி தன் பிடிக்குள் வந்து விட்டது அப்படிங்கிறதான் சொல்கிறார்.
ம் சரி.
இப்போ மருத்துவர் ஐயா இதிலிருந்து anbumani பின்னால் போன பாமக நிர்வாகிகளை இழுக்க முடியுமான்னு தெரியல.
ம்
இன்றைக்கு அவர் கூட்டிய நிர்வாகக்குழு கூட்டம், மாவட்ட கூட்டம், மற்ற கூட்டங்களுக்கு மிக சொற்ப அளவில் தான் போயிருக்காங்க.
ம்
ஒரு 50-60 வயது கடந்த தொடக்க காலத்தில் ஐயா Ramadoss அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அது மாதிரி சிலர் தான் அங்கே இருக்கிறாங்க.
ம்
மீதம் உள்ள அனைவருமே anbumani பின்னாடி அணிவகுக்க தொடங்கி விட்டார்கள்.
ம்
நான் தான் இனி கட்சிங்கிற மாதிரி வந்துட்டார். நிறுவன தலைவர் நீக்கியவர்களை நான் அதிகாரப்பூர்வ தலைவர், எனவே என்னை தவிர வேறு யாருக்கும் நீக்கிறதுக்கு உரிமை இல்லை என்று பேச தொடங்கிவிட்டார்.
ம் ம்
இது எந்த அளவிற்கு கீழே தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறதுமா.
ம் ம்
அண்மையில் நம்ம ஒரு செய்தி பார்த்தோம், முலாயம் சிங் யாதவ் தன் மூத்த மகனை குடும்பத்திலிருந்து வெளியேற்றுறேன், கட்சியிலிருந்து வெளியேற்றுறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார், நம்ம பார்த்தோம்.
ம் ம் ம்
அது மாதிரி மருத்துவர் Ramadoss குடும்பத்திலிருந்தும் அரசியலிருந்தும் anbumani யை விலக்கிவிட்டேன் என்று சொன்னால் அது வன்னிய சமுதாய அங்கே இருக்கிற Pattali மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் எடுபடுமா அப்படிங்கிறதான்.
ம் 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 சரி சரி, இதுல இன்னொரு ஒரு விஷயமும் அதிகமா பேசப்படுது.
எடுபடாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஐடியாலஜி சார்ந்து, சித்தாந்தம், கூட்டணி சார்ந்தும் பேசப்படுது. பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு அதிக அளவுல anbumani விரும்புகிறார் அப்படிங்கிறது அவர் தலைவரானதற்கு பிறகு சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக அல்லாத கூட்டணியை நோக்கி தான் Ramadoss உடைய மனம் நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது அவருடைய செயல்பாட்டின் மூலமா பலரும் சொல்றாங்க. இப்போ ஒருவேளை இனி anbumani கையில் எடுத்துட்டாரு கட்சி அப்படின்னா அதனுடைய பாதை அது எந்த சித்தாந்தத்தை நோக்கி செல்லும், இல்லை எந்த கூட்டணியை நோக்கி செல்லும், அது எப்படியான ஒரு தாக்கத்தை Pattali மக்கள் கட்சிக்கு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக ஆட்சி அதிகாரத்திற்கு Pattali மக்கள் கட்சியை கொண்டு வருவேன் அப்படிங்கிற சபதம் எடுத்து தான் களத்துக்கு வர்றார்.
ம் ம்
நீங்கள் தொடக்க காலத்தில் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒவ்வொரு தேர்தலின் போதும் Pattali மக்கள் கட்சி இல்லாமல் யாரும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
இரண்டு திராவிட கட்சிகளோடும் இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை, தனித்தே நின்று நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்லாம் பேசுவார்.
ம் ம்
ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சொல்லுவார், உங்கள் டைரியில் ஒரு ஓரமாக குறித்து வச்சுக்கோங்க அப்படிவாங்க.
ம் கடல் தண்ணி வத்துனாலும் வத்தும், நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னாரு.
நான் பல டைரியில் நான் ஓரமாக குறித்து வச்சுருக்கேன் கடந்த 30-40 ஆண்டுகளாக.
ம்
அது சாத்தியப்படலை.
ம்
அது சாத்தியப்படாத சூழலில் இந்த தேர்தல் கள யதார்த்தத்தை முழுமையாக புரிந்து கொண்டு எந்த திராவிட கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதோ அந்த திராவிட கட்சிகளோடு அணி சேர்ந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் கூடுதலாக 4 இடம் 5 இடம் வாங்கி தேர்தல் செலவு தொகைகளையும் வாங்கி கொண்டு போயிட்டுருக்கார்.
ம் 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 ம்
இங்கே தான் அந்த 2024 மரியாதைக்குரிய anbumani எடுத்த அந்த முடிவினால் அது ஒரு சரிவை பின்னடைவை நோக்கி போயிடுச்சு.
ம்
நம்முடைய நிலைப்பாட்டிலிருந்து தன் மகன் விழுகிறான், இது Pattali மக்கள் கட்சியை ஒரு சரிவுக்கு பின்னடைவுக்கு கொண்டு சென்று விடும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் அவர் இந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தார்.
ம் ம்
இந்த அளவுக்கு தீவிரமாக அவர் இருந்து தன் மகனை இனி அரசியல் களத்திற்கு கொண்டு வந்தது தவறுன்னு சொல்லிட்டார். அந்த தவறுனால தான் இது நடந்தது.
ம்
அவரை இளைஞரணியாக போட்ட போதே ஒரு 70-80% வந்துட்டாங்க.
ஓகே.
இவர் பின்னாடி தலைவராக போட்ட உடனே இனி ஐயா தான், சின்ன ஐயா தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பெரியாவுக்கு விடுதலை கொடுத்துட்டு சின்ன ஐயா பின்னாடி அணிவகுக்க தொடங்கிட்டாங்க இன்றைக்கு.
ம் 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 இல்லை, அவரை குலதெய்வம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ம் ம்
ஆமாம்மா, அது உண்டு, அதுதான் சொல்கிறேன். அவர் தானே சீட்டு கொடுத்தாரு, அவர் தானே பதவி கொடுத்தாரு, அவர் தானே பொறுப்பு கொடுத்தாரு.
ம் ம்
இனி கொடுக்க வேண்டிய இடத்துல தான் anbumani இருக்கிறார்.
ம்
இப்போது இருக்கிறவர்கள் பலன் பெற்றவர்கள், பயனடைந்தவர்கள், ஐயா தான் சொல்லுவாங்க.
ம்
ஒரு கட்டத்தில் கை ஓங்கிருச்சு anbumani.
அரசியல் கட்சியில் பயணிக்கிறவர்களுக்கு அடுத்தடுத்து தங்களுக்கான ஒரு உள்ளாட்சி தேர்தலில், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் யார் சீட்டு ஒதுக்குருவாங்க அப்படிங்கிறது.
ம்
இப்போ anbumani கையில் போயிடுச்சுங்கிற போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி anbumani பின்னாடி போகிறதுக்கான அணிவகுப்புக்கான கூடுதல் இருக்குது.
ம் ம்
நீங்கள் சொன்னீங்களே திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட பேசினாங்கன்னு, அது உண்மை.
ம்
GK மணி அவர்கள் துரைமுருகனை சந்தித்து நாங்கள் இந்த முறை ஐயா வந்து உங்களோட வரணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னு சொன்னபோது துரைமுருகன் சொல்லியிருக்காரு, அப்போ அந்த விசிகா இருக்கிற வரைக்கும் அது சரியாக வராது, ஒருவேளை விசிகா முரண்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க போயிட்டாங்கன்னா அகாமடேட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா பார்க்குறேன் அப்படின்னு துரைமுருகன் சொன்னதாகவும் நமக்கு வலைத்தளங்களில் இதுகளில் வந்தது.
ம் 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 ம்
அதனால் இரண்டு திராவிட கட்சிகளோடு எந்த கட்சியோடு சேர்ந்தால் ஆதாயம் அதிக வெற்றி இடங்கள் அதிக இடங்களில் வெற்றி பெறலாம் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் மருத்துவர் Ramadoss உடைய அரசியல் பயணம் போனது.
ம் ம் ஏன் அவர் பாஜகவை விரும்பாமலே இருக்கிறார் மருத்துவர் Ramadoss?
இந்த
anbumani ஒரு பக்கம் விரும்புகிறார், அவர் விரும்பாம அதிமுக கூட நேச்சுரல் அலையன்ஸ் இல்ல திமுகவோட கூட்டணி போவதற்கான வாய்ப்பு இருக்கு அந்த யூகத்துல சொல்றதை வச்சு சொல்றேன்.
இல்லை அதுதான் அதில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள யதார்த்தம், தேர்தல் கள யதார்த்தத்தை கடந்த பல ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன் அப்படியான ஒரு சூழலை அவர் கடைபிடிக்கிறார்? ம்
மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் பாஜக மீதும் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி, எதிர்ப்பு இருக்கிறது.
ம்
மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் குஜராத்தின் மோடியா தமிழ்நாட்டின் லேடியான் சவால் விட்டு இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒரு மகத்தான வெற்றியை பெற்று பண்ணிட்டார். அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு எதிராக களமாடி 100க்கு 100% நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். இந்த கள யதார்த்தத்தை உணர்ந்த Ramadoss அவர்கள் இருக்கிற திராவிட கட்சிகளோடு தமிழ்நாட்டை தாண்டி நம்ம போக வேண்டாம் அப்படின்னு இருக்கிறார். நான் முதல் சுற்றில் சொன்ன மாதிரி
இல்ல, நீங்க சொன்ன அதே தேர்தலில் தான், மோடியா லேடியான்னு கேட்ட தேர்தலில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக அங்கம் வகிச்சுது. இப்ப திமுக கூட எந்த தொகுதியும் ஜெயிக்கல, ரெண்டே பேர், ஒன்று தருமபுரியில டாக்டர் anbumani, இன்னொரு குமரியில பொன் ராதாகிருஷ்ணன், ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கூட்டணி. அப்ப Ramadoss நல்லா ஆக்டிவா முடிவெடுக்கக்கூடிய தன்மையில இருந்தார்ல, அப்ப மட்டும் பாஜக கூட்டணியோட இருந்து ஏன் அப்புறம் இப்படியான ஒரு மாற்றத்தை பெறுகிறார்?
இல்லை அரசியல் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப முடிவெடுப்பது, யூகங்களை வகுப்பது தான் ஒரு அரசியல்வாதியினுடைய சரியான தேர்வாக, பார்வையாக இருக்கும்.
சரி
அந்த அடிப்படையில் தான் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
சரி.